அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கிளப்பியிருக்கிற ஒரு செய்தி தேசிய அரசியலில் ஒரு பெரும் புயலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்து மக்கள் பெரிதாக மதிக்கிற, நம்புகிற, வழிபடுகிற திருப்பதி தேவஸ்தானம், அந்த தேவஸ்தானத்தின் சார்பில் வழங்கப்படுகிற திருப்பதி லட்டு ஆண்டாண்டு காலமாக இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரசாதம் அது. அந்த திருப்பதி லட்டை தயாரிப்பதில் ஊழல் நடக்கிறது, அதுல சில கலப்படங்கள் இருக்கிறது என்று தகவல் வந்ததாகவும், கலக்கப்பட்ட பொருட்களுடைய பட்டியலையும் அவர் வாசிக்கிறார். பல்வேறு மிருகங்களுடைய கொழுப்பு அதிலே கலக்கப்பட்டதாகவும் அந்த மிருகங்களையும் லிஸ்ட் வாசிக்கிறார். மீன் சொல்றாரு, பன்றி சொல்றாரு. அந்த பட்டியலில் குறிப்பா இன்னொன்னு சொல்றாரு, மாட்டு கொழுப்பும் அதிலே கலக்கப்பட்டிருக்கிறது என்று புகார் வந்ததாகவும், அந்த புகாரின் அடிப்படையிலே தயாரிக்கப்பட்ட லட்டை குஜராத்தில் இருக்கிற ஒரு லேபுக்கு பரிசோதனை கூடத்திற்கு ஆய்வுக்கு அனுப்பியதாகவும், ஆய்வின் முடிவுகள் அதை உறுதி செய்திருப்பதாகவும், இந்த வேலையை செய்திருப்பவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தான் என்றும், அவர் மீது சரியான நடவடிக்கை எடுப்பதற்குரிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன என்கிற விஷயத்தையும் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தி இருந்தார். அரசியல் வட்டாரத்தில் தேசிய அளவில் ஒரு பெரிய விவாதமாக மீடியாக்கள் எல்லாம் அது குறித்த வாத பிரதிவாதங்களை நேற்றைக்கும் இன்றைக்கும் நடத்தி கொண்டிருப்பதை நீங்கள் பத்திரிகைகளில் பார்த்திருப்பீங்க. இதுல நம்முடைய பாட்டு முஸ்லீம்களா என சமூக வலைதளத்தில் இருக்கிற நம்முடைய சகோதரர்கள் இதற்கு கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து பல்வேறு கட்டுரைகளை, ஆக்கங்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது பற்றிய ஒரு சிறிய தெளிவு நமக்கும் தேவைப்படுகிறது. முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, இது நிஜமாகவே உண்மையா அல்லது வெறும் அரசியலுக்காக கிளப்பப்பட்டிருக்கிற பொருளியா? அது வரக்கூடிய காலத்துலதான் உண்மைகள் வெளிவரக்கூடும். உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். உண்மையா இருந்தா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ, என்னமோ செய்யணுமோ செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது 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 நமக்கு விஷயம் இல்லை. என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டிய முறைப்படி அவர்கள் செய்யட்டும், ஓகே. ஆனா இப்போ இதுல பொதுவான இந்து மக்களுக்கு நாம சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மாட்டு இறைச்சி அல்லது மாட்டு கொழுப்பு, மாடோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஒரு பெரிய பூதாகரமாக நீண்ட நெடிய காலமாக இந்தியாவில் கிளப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது ஏதோ ஒரு அருவருப்பானதாக, அதை சாப்பிடுகிறவர்கள் கீழானவர்களாக, அதை சாப்பிட வேண்டாம் என்று மறுக்கிறவர்கள் உயர்ந்தவர்களைப் போல ஒரு காட்சி, ஒரு பிம்பம் நாடு முழுவதிலேயும் இன்று நேற்றல்ல ஏறத்தாழ ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்த மாதிரியான ஒரு விவாதம் நாடு முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா உண்மையில நாட்டுல மாட்டிறைச்சி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு, சாப்பிடாதவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தா அவர்கள் விரல் விட்டு எண்ணுகிற சதவீதம் தான். ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் மட்டும்தான் மாட்டிறைச்சியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். இந்தியர்களுடைய மிக பிரதானமான உணவில் அங்கம் வகிக்கின்ற ஒன்று மாட்டிறைச்சி. ஆனா அதை வைத்துக் கொண்டு மக்களை பிரிப்பதற்கு, முஸ்லிம்களையும் இந்துக்களுக்கும் இடையிலே பிளவுகளை உண்டாக்குவதற்கு, கலவரங்களை ஏற்படுத்துவதற்கு சனாதன சக்திகள் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு வகைதான், ஒரு படிதான் இது.
அதுல மாட்டிறைச்சின்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிற காரணம் அது இருக்குதா இல்லையா ரெண்டாவது. ஒரு வார்த்தையை சேர்ப்பதன் வழியாக இந்து மக்களுடைய நம்பிக்கை புண்படுத்தப்பட்டுருச்சு, இந்து மக்களுடைய அந்த நம்பிக்கையில ஒரு பெரிய ஓட்ட விழுந்துருச்சு, அதை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்வுகள் என்னங்கிற பேர்ல நிறைய சிக்கல்களை அடுத்து வரக்கூடிய நாட்கள் அவர்கள் உருவாக்குவார்கள். அப்ப இதை சனாதன சக்திகளை அதை சொல்லக்கூடிய ஆட்கள் சொல்லிக்கிட்டே இருப்பான், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனாலும் சில இந்து சகோதரர்கள் இவர்களுடைய இந்த பொய்யான பிரச்சாரத்தை நம்பி மாட்டிறைச்சிங்கிறது மாட்டை கொல்வது, மாட்டை வெட்டுவது, மாட்டிறைச்சி சாப்பிடுவது ரொம்ப மோசமானது, பாவமானது, தீமை தரக்கூடியது என்கிற நம்பிக்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளிழுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களும் அந்த கருத்தை பிரதிபலிக்கிறார்கள். அது மிக ஆபத்தானது. உண்மையில இதற்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக நிகழ்த்தப்படுகிற பொய் பிரச்சாரம் தானே தவிர இதுல உண்மை இல்லை என்பதை பொதுவான இந்து மக்கள் உணர வேண்டும். முஸ்லிம் சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் இதுல கேலி செய்வதற்கோ கிண்டல் செய்வதற்கோ எந்த முகாந்திரத்தையும் அது மாதிரியான கருத்துக்களை பதிவிடுவது என்பது ஏற்புடையதே இல்லை. அது அவர்களுடைய நம்பிக்கை. அதை யாரு தப்பு செஞ்சிருந்தாலும் தப்பா அவங்க தண்டிக்கட்டும், அதுக்கு சரி செய்து கொள்ளட்டும், அவர்களே நீதி விசாரணை நடத்துவாங்க, அவங்களே அதுல இருந்து தங்களை மீட்டுக் கொள்வாங்க, அந்த வேலைகளை செஞ்சுக்குவாங்க. ஆனா கருத்து சொல்லுகிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமா அத்தனை மக்களையும் கேலி செய்வதை போல இஸ்லாத்துடைய தூய்மையை பறைசாற்றுவது என்பது வேறு. ஆனால் பிறரை கேலி செய்து இழிவுபடுத்தி தான் அந்த கருத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று இஸ்லாத்திற்கு எந்த கட்டத்திலும் அவசியம் இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப தெளிவா ஒரு செய்தியை சொல்றான். வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ அதுவம் பிகைரி இல்மின். அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவர்கள் வணங்குகிற அந்த பொய்யான கற்பனையான தெய்வங்களை நீங்கள் திட்டி விடாதீர்கள். அது உண்மை இல்லை, பொய் தான். ஆனா நீ திட்டுறது, ஏசுறது, கேலி பண்றது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அதுக்கு இடமே இல்லை. மார்க்கம் என்பது அறிவார்ந்தது, உண்மைகளை சொல்வது. கேள்வி எழுப்பு. ஒரு மாடு எப்படி இறைவனாக முடியும்னு கேள்வி கேளு. மாடு உன்னை விட ஆற்றல் பொருந்தியதா, உன்னை விட அறிவில் கூடியதா, உன்னை விட செயல்திறனில் கூடியதா, அல்லது உனக்காக அது படைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை ஏன் சிந்திக்க மறுக்கிறீர்கள் என்று கேள்வி கேளுங்கள். அறிவுபூர்வமாக அந்த மக்களை சிந்திக்க வையுங்கள். அதை விட்டுட்டு கேலி செய்கிற காரணத்தினால் இந்த தவறுகளை வைத்துக் கொண்டு கருத்து சொல்கிறோம் என்கிற பெயரில் சமூக வலைதளத்திலே எழுதுகிற எழுத்துக்களால் நமக்கும் அவர்களுக்கும் இடையிலே தேவையற்ற பிணக்குகளை உண்டாக்கிவிடக் கூடாது. இது போன்ற விஷயங்கள் வருவது நம்முடைய தாவாவை முன்னெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு. பல பேர் இந்த வாய்ப்பை வீணாக்கிறாங்க. மார்க்க ரீதியா எப்படி எடுத்து சொல்லணுமோ அப்படி சொன்னால் பல பேருடைய உள்ளத்தை இதன் வழியா வென்றெடுக்கலாம், இஸ்லாத்தின் பால் திருப்பலாம். ஒரு காலத்தில் மற்ற மார்க்கங்களைப் போல இஸ்லாமிய மார்க்கம் வந்து அறிவுக்கு முரணாகவோ நடைமுறைக்கு எதிராகவோ செயல்படுத்த இயலாததாகவோ அப்படியான எந்த செய்திகளும் இஸ்லாத்திலே இல்லை என்பன போன்ற நல்ல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த சந்தர்ப்பங்களை கேலிக்காக கிண்டலுக்காக பயன்படுத்தி நம்மையும் இழிவுபடுத்தி அவர்களையும் இழிவுபடுத்துகிற வேலைகளில் நாம் ஈடுபட்டு விடக் கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.